நடிகை கௌதமி இந்திய திரைப்பட நடிகை ஆவார். இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி, கன்னடம் உட்பட பல்வேறு மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். தொலைக்காட்சி தொகுப்பாளர், ஆடை வடிவமைப்பாளர், தொலைக்காட்சி நாடக நடிகை, தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடுவர் என பல்வேறு துறைகளில் வேலை செய்துள்ளார். இவர் இயற்பெயர் கௌதமி. இவர் பிறப்பு இரண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. இவர் பிறந்த இடம் ஸ்ரீகாகுளம், ஸ்ரீகாகுளம் மாவட்டம், ஆந்திர பிரதேசம். தற்போது சென்னையில் வசித்து வருகிறார். இவர் செய்யும் தொழில் தொலைக்காட்சி தொகுப்பாளர், ஆடை வடிவமைப்பாளர், தொலைக்காட்சி நாடக நடிகை, தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடுவர். இவரது அரசியல் வாழ்க்கை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இவரது பெற்றோர்கள் சேஷகிரி ராவ், வசந்தரா தேவி. இவரது வாழ்க்கை துணை சந்தீப் பாட்டியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரை. இவரது துணைவர் கமல்ஹாசன் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல். கௌதமி அவர்கள் ஆந்திராவின் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் சேஷகிரி ராவ் வசுந்தரா தேவி இணையவரின் மகளாக ஜூ ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் நாள் பிறந்தார். இவரது அரசியல் வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினராக இருக்கும் கௌதமி அக்கட்சியின் இளைஞர் அணியின் துணைத் தலைவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அத்வானி முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த கௌதமி அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்காக தமிழ்நாடு, ஆந்திர, கர்நாடக மாநிலங்களில் பிரச்சாரம் செய்தார். தனது மகள் பிறந்ததற்கு பின் சில காலம் அரசியலை விட்டு ஒதுங்கியிருந்த கௌதமி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு திரும்பினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக சட்டமன்ற தேர்தலில் ராஜபாளையம் தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளராக இருந்தார். இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தனது சொத்துக்களை பறித்த நபருக்கு பாரதிய ஜனதாவின் மூத்த தலைவர்கள் உதவுவதாக குற்றம் சாட்டி அக்கட்சியில் இருந்து விலகினார். அஇஅதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். இருபத்தி ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிமுகவின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். அவர் நடித்த தமிழ் திரைப்படங்கள் பல படங்களில் சில படங்கள் ரிக்ஷா மாமா, பணக்காரன், குரு சிஷ்யன், அபூர்வ சகோதரர்கள், ராஜா சின்ன ரோஜா, ராஜா கைய வச்சா. இவர் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் இந்திரா மற்றும் அபிராமி.